வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது சென்னையின் மிக முக்கியமான இலக்கியத்துக்குன்னு பயங்கர ஒரு முக்கியமான பங்காற்றி வரும் டிஸ்கவரி புக் பேலஸ் அந்த அரங்கில் தான் இருக்கிறோம். நம்ம கூட அண்ணன் வேடியப்பன் இருக்கிறாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சியில் இன்னைக்கு கடைசி நாள். இதுவரை ஒரு பதினஞ்சு பதினாறு நாட்கள் வந்து ஸ்டால் போட்டிருந்திருக்கீங்க, விற்பனை ஆகிட்டு இருந்திருக்கு. இத்தனை நாளில் பெஸ்ட் செல்லர் டிஸ்கவரி புக் பேலஸ்ல இருந்து போன பெஸ்ட் செல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்தெந்த புத்தகங்கள் சொல்லுவீங்க?
பெஸ்ட் செல்லரிங் வந்து ஒவ்வொரு ஆண்டும் சில புத்தகங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். குறிப்பாக எப்போவுமே வந்து கடந்த நான்கு மூன்று ஆண்டுகளாக வந்து மாறாத ஒரு பெஸ்ட் செல்லிங் வந்து குற்றப்பரம்பரை. அது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த இந்த புத்தக கண்காட்சியிலே ஒரு எடிஷன் தீர்ந்துருச்சு. அது ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் அவருடைய வேலராமத்துடைய மற்ற புத்தகங்கள் இப்போ ஒரு நான்கு புத்தகங்கள் வந்திருக்குது. அவர் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள், மொத்த சிறுகதைகள், அரியநாச்சி, குற்ற குருதியாட்டம் நான்கு வந்திருக்குது. அதுவுமே ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. அது வந்து பெஸ்ட் செல்லிங் சொல்கிறத காட்டிலும் இன்னும் இருந்திருந்தால் பெஸ்ட் செல்லிங்காக போயிருக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்தனால கொஞ்சம் பிரதிகள் குறைவாக வந்தது, அது எல்லாமே விற்று தீர்ந்துருச்சு. முக்கியமான பெஸ்ட் செல்லிங் அப்படின்னு சொன்னால் இந்த முறை வந்து பிரபஞ்சனுடைய மொத்த கதைகள், அது ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மொத்த வ கதைகள் மூன்று தொகுப்பு. உண்மையை சொன்னால் அது முன்னாடி வந்து கொஞ்சம் மெதுவாக தான் போச்சு. ஏன்னா பெரிய விலை அப்படிங்கிறது மெதுவாக போச்சு. இந்த முறை நாங்கள் வந்து அதை டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் வந்து பிரபஞ்சனை வந்து எல்லா இடத்துக்கும் அதை வந்து போய் சேரட்டுமே அப்படிங்கிறனால கொஞ்சம் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம இன்றைக்கி கூட கொடுத்துட்டு இருந்தோம். அதனால் நிறைய பேர் அது வந்து அதை வந்து ரொம்ப ஆர்வமாக ஆசையாக வாங்கினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்புறம் ரொம்ப முக்கியமான வந்து பெஸ்ட் செல்லிங் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு முக்கியமான ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு நாவல். நாவல் வந்து
அறிவிப்பு. T N one eight A B seven zero five seven five one T N one eight A B seven zero five one என்ற காரை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடுகல் நடுகல் வந்து தீபச்செல்வனுடைய ஒரு முக்கியமான நாவல். இலங்கை ஈழத்தமிழர்கள் பற்றின போர் பற்றின பார்வையை வந்து முக்கியமாக பதிஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான நாவல். அந்த வகையில் விற்பனையில் வந்து தொடர்ந்து முன்னணியில் இருக்குது.
வாசகர்களுக்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள T N one eight A B seven zero five one என்ற காரை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் விகடன் விருது பெற்ற மாயக்குதிரை, தமிழ் நதியோட மாயக்குதிரை, அது எங்களுக்கு போகும்னு தெரியும். ஆனாலும் கூட ஒரு விகடன் விருது பெற்றதுனால கொஞ்சம் கவனம் கிடைக்கும்னு தெரியும். ஆனால் இவ்வளவுக்கு கவனம் கிடைக்கும்னு எங்களுக்கு நான் எதிர்பார்க்கல. ஒரு பதிப்பு கிட்டத்தட்ட இங்கே அதுவும் தீர்ந்துருச்சு. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விற்பனை ஆகுது. அது எல்லாத்தையுமே தாண்டி வழக்கமாக டிஸ்கவரியோட வெளியீடுகள் வந்து எல்லாமே சினிமா புத்தகங்கள் வந்து சிஜே ராஜ்குமார், தீபா இவங்களோட புத்தகங்கள் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எங்களோட பெஸ்ட் செல்லிங்னு சொல்லலாம். அப்புறம் கடந்த ஆண்டு நாங்கள் வந்து இப்போ நானும் நம்ம ஸ்ருதி டிவி நண்பர்களோட கூட எல்லாமே சேர்ந்து தான் நம்ம இதுக்கு போனோம், கம்போடியா போனோம். கம்போடியா போனதோட விளைவாக வந்து ஒரு புத்தகம் நாங்கள் வந்து வந்திருக்கோம், அங்கோர் what சொல்லிட்டு. ஆனால் நானும் கூட ஒரு ஆசை, சரி ஓகே ஒரு நல்ல புத்தகம் போடுவோம், நமக்கும் விருப்பமான இடம், நம்ம போயிட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக போட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, அது வந்து பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்குது. எல்லாரும் அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. எந்த கடைக்கு வாங்கிட்டு போன கடையில் எல்லாமே தீர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பயணம் சார்ந்த மக்கள்கிட்ட, ஒரு வாசகர்கள்கிட்ட வந்து ஒரு பயண இலக்கியம் படிக்கிறது, அது பயணம் போகிறது சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ம ஒரு மறுமலர்ச்சின்னு கூட, சாரி, ஏதோ ஒரு ஒரு நல்ல ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. ஸோ அந்த வகையில் அந்த புத்தகம் வந்துச்சு. அப்புறம் இப்போ சமீபத்தில் புத்தக கண்காட்சியிலேயே மிடில் வெளிவந்த ஏழு ஆத்தர்களுடைய தேர்ந்தெடுத்த சிறுகதைகள், அது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எங்களுடைய சிறப்பு சிறப்பான ஒரு பெஸ்ட் செல்லிங்னு சொல்லலாம்.
இப்போ வந்து பபாசி நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சி நடத்திட்டு இருக்காங்க. இதில் உங்களை ஈர்த்த விஷயம், உங்களை ரொம்ப கவர்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக என்னை கவர்ந்த விஷயமா முதல்ல இருந்தது பதினேழு நாள் போட்டாங்களே பரவாயில்ல அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த பதினேழு நாள் தான் வந்து எங்களுக்கு ஆபத்தாக மாறிச்சு. நானும் இப்போ தோணுது. அவ்வளோ நாள் லீவு, தொடர்ச்சியான லீவு வந்து யாரும் அதிகமாக எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து கடைசி இந்த ரெண்டு நாள் தான் கொஞ்சம் விற்பனை பரவாயில்லாமல் இருக்குது. அது கூட ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் அது வந்து ஈர்த்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் எனக்கு பெருசாக சொல்லலை. ஒரே ஒன்று தான் வந்து புத்தகங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து பதிப்பகங்கள் வெளியிட்டது, வாசகர்கள் கொஞ்சம் பேராச்சும் வந்து அதை தீவிர இலக்கிய வாசகர்கள் வந்து வாங்கினது கொஞ்சம் நல்ல விஷயந்தான், ஆரோக்கியமான விஷயம் தான். புத்தக விற்பனையாகாதனால வாசகர் குறைஞ்சிருச்சாங்க, படிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. இது ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட். திடீர்னு ஒரு லீவ், நெடுநாட்கள் லீவ் விட்டுட்டதும் அதை ஒட்டி எல்லாரும் வெளியூர் போனதும் அந்த மாதிரி சின்ன ஒரு ஆக்சிடென்ட் தானே ஒழிய இது வாசகரமோ வா படிக்கிறவங்களுடைய சூழலோ எதுவுமே மாறல. நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்குது.
வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் பபாசி இன்னும் மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க?
மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், உண்மையாகவே புத்தக விற்பனை மற்றும் புத்தக பதிப்பகத்தில் யாரெல்லாம் வந்து அக்கறையோடு இருக்கிறாங்களோ, யார் வந்து ஆர்வத்தோடு அக்கறையோடு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே அரங்குகளை ஒதுக்கணும். அப்புறம் இவ்வளவு லென்த்தான அரங்குகளை வந்து பெரிய எட்நூற்றி இருபது அரங்குகளை வந்து ஒதுக்க வேண்டியதில்லை. வரவங்களுக்கு வந்து டயர்ட் ஆயிடுறாங்க, சுத்த முடியாது, சுற்றி பார்க்க முடியல, அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டுட்டு முக்கியமாக ஆர்வமாக புத்தக புத்தகங்களை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்குற ஆர்வம் உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும். அப்புறம் இங்கே வந்து எனக்கு இன்னும் கூட வந்து இப்போ சார்ஜா மாதிரி புத்தக கண்காட்சிலாம் போயிட்டு வந்ததுனால எனக்கு என்னென்னா, புத்தக கண்காட்சியோட அரங்குகளை அவங்க அவங்களோட சுதந்திரத்துக்கு கொஞ்சம் வசதிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு சுதந்திரமாக அவங்கள விடணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாமே ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுல ஒரு வகையில் அது நல்லதாக இருந்தாலும் கூட புத்தகங்கள் வந்து அப்படி கிடையாது. எல்லா புத்தகமும் ஒரே மாதிரி கிடையாது. புத்தகங்கள் வந்து அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா டிஸ்பிளே பண்ணுறதுக்கும் வசதியாக வந்து பண்ணிக்கிறதுக்கும் வித்தியாசமாக வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்குமான, ஏன்னா புத்தகமே வந்து ஒரு அது வெறும் சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது, வெறும் படிக்கிறது மட்டும் கிடையாது, அது அது எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ஒரு கலை உணர்ச்சியோடு அதை வந்து கலை ஆர்வத்தோடு அதை டிஸ்பிளே பண்ணுறதுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் வந்து கொடுக்கணும். யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அஹ் ரொம்ப நன்றிண்ணா. கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாகவும் இதா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலாக வழக்கம் போல தான் க முடிவு சொல்லும் போது நம்ம ஸ்ருதி டிவிக்கு நன்றி சொல்கிற பழக்கம் தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட ஓடி ஆடி இந்த பதினேழு நாட்களும் வந்து ஓயாது வந்து புத்தக கண்காட்சியை வந்து சென்னைக்கு வெளியில் இருக்கிற மக்களை கொண்டு போய் சேர்த்த வகையில் அவங்களுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பாகவும் என்னோட நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.